தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 22. விடுமுறை கனவுகள். எத்தனையோ ஊருக்கெலாம் எவ்வளோ முறைலாம் போயிட்டு வந்திருந்தாலும் பள்ளியோட விடுமுறையப்போ நம்மளோட உறவினரோட வீடுக்கெல்லாம் போனப்போ ஏற்பட்ட உற்சாகம்லாம் வேறு எதுலேயுமே வரதில்லை. ஒவ்வொரு விடுமுறைக்கும் ஒரு ஒரு ஊருன்னு முன்கூட்டியே நம்ம திட்டமிட்டுடுவோம். பெரும்பான்மையான பள்ளி கனவுகள் நிறைவேறாமல் போனது போல் விடுமுறை பயண திட்டங்களும் நிறைவேறாமல் போயிருக்கு சில சமயங்களில். ஆனாலும் ஏதாவது ஒரு ஊருக்கு சில நாளாவது என்னைய விடுமுறைக்கு அனுப்புவாங்க. அந்த பேருந்து பயணத்தில் வழியில் போகிற ஊர்களோட பெயரை வாசிக்கிறப்போ மனசு கனவு ஒன்றை உருவாக்கிடும். பெரும்பான்மையான கோடை விடுமுறையெல்லாம் கோவில்பட்டியில் இருக்கிற என் பாட்டி வீட்டில் தான் இருக்குது. கோவில்பட்டியின் புறவெளியில் உள்ள ஒரு குருமலையை ஏக்கம் நிரம்ப பார்த்துட்டே இருந்திருக்கேன். மலைகளை நோக்கி போகிறதுல எப்போவுமே எனக்கு ரொம்ப விருப்பம். ஒரு மலையை அதன் மீது ஏறுவதை தவிர்த்து எப்படி எதிர்கொள்வதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். மலை எப்போதும் தொலைவில் இருந்து பார்க்குறப்போ ஒரு வடிவத்தையும், கிட்ட போய் பார்க்கும்போது இன்னொரு வடிவத்தையும் கொண்டு இருக்கு. அந்த நாள்லலாம் மலைகளை நோக்கி அழைத்து போக வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு சினிமாவுக்கு கூட்டி போகிறது போலவோ, மார்க்கெட்டுக்கு கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறது போலோ யாராவது மலையோட உச்சிக்கு கூட்டிகிட்டு போக மாட்டாங்களான்னுட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் யார்கிட்டையும் இதை பற்றி கேட்க முடியாது. கேட்டாலும் பைத்தியம் அப்படின்னு சொல்லி மறுத்துடுவாங்க. அதுலேயும் வீட்டில் இருக்கிற பெண்கள் அதிகம் இருந்த காரணத்தால் அவங்க நினச்சாலும் மலைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாதுன்றது உறுதியாக தெரிஞ்சுது. கண்ணாடி தொட்டிக்குள்ளே நீந்திட்டு இருக்க ஒரு மீனை பார்த்துட்டு இருக்கிறத போல் தொலைவில் தெரிகிற அந்த மலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு காலை நேரத்தில் ஒரு நிறத்திலும் மாலையில் ஒரு நிறத்துலையும் இருக்கும் அது. சில நேரம் மலை மீது மாலை நேரத்து சூரியன் தடுமாறி விழுந்துடுச்சு போல தோணும். மலை காட்சிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கும். குருமலை தொடரில் வீசுகிற காற்றோட சத்தம் வினோதமாக இருக்கும். அது உள்ள யோகிகள் நடமாடுறாங்கன்னும் இரவில் அந்த மலையில் நாதசுர சத்தம் கேட்கணும் நிறைய பேர் சொல்லியதால் ஏற்பட்ட ஈர்ப்பு அதிகமாகிட்டே இருந்துச்சு. அந்த மலையோட சரிவென விழுந்து கிடக்கும் பாறையும் காய்ந்த புற்களும் ஒரு கனவு தோற்றத்தை தந்தபடியே இருந்துச்சு. அந்த மலையில் மனுஷங்களை தவிர வேறு கிரகவாசிகளும் வசிக்கிறாங்கன்னு யாராவது சொல்லியிருந்தா கூட அன்னைக்கு நம்பியிருப்பேன். அப்போ மலை என்னை கை நீட்டி அழைச்சிட்டு இருக்கிறதாவே நான் நினச்சேன். ஒவ்வொரு நாளும் சைக்கிள் எடுத்துகிட்டு மலையோட அடிவாரம் வரைக்கும் போவேன். ஆனால் மலை ஏறுறதுக்கு தைரியம் இருக்காது. சைக்கிளை ஒரு மரத்தடியில் நிறுத்திட்டு மலையை பார்த்தபடியே இருப்பேன். திடீர்னு நான் மிக தனியாக இருப்பது போல் எனக்கு தோணும். பாறைகள் அதுங்களுக்குள்ளேயே ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறது போலவும் நான் அதை ரகசியமாக ஒட்டு கேட்பதாகவும் கற்பனை செஞ்சுக்குவேன். மலை அடிவாரத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்த ஆடுகளோட சத்தம் கூட ரொம்ப வினோதமாக இருக்கிறத நான் உணர்ந்தேன். வெயில் ஒரு நீர்த்திரையை போல மலை எங்கும் வழிஞ்சிட்டு இருந்தது. மலையில் அடிக்கிற வெயில் ஒரு இடத்துல நிற்காது, அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ப மலையோட நிழல் வளைந்து நெளிந்து செல்றதையும் அங்கே தான் பார்த்தேன். வெயில் பாறைகளை தொற்றி மேலே ஏறுறதும் இறங்குறதுமா இருக்கும். திடீர்னு மலை அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டா என்ன ஆறுதுன்ற பயம் உருவாகி அங்கேருந்து நகர்ந்து போக தொடங்குவேன்.
மலைக்கு கைகள் இருக்குதோ இல்லையான்னு சந்தேகமாக இருக்கும். நான் படித்திருந்த தேவதை கதைகள் இருந்த மலைகளுக்கு கைகள் மட்டும் இல்லை, கண்களும் இருந்துச்சு. அதனால் அவை யாரையும் பிடிச்சு வச்சு கொண்டு கூட விழுவேன்ற பயம் அடிமனதில் இருந்தது. அதனால் குருமலைக்கு கைகள் இருக்குமா, அது என்னை தாங்கி பிடிக்குமா என்ன சந்தேகமாக இருக்கும். அதை உறுதிப்படுத்துவது போலவே ஒரு முனகல் சத்தம் மலையோட அடிவாரத்துலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். மலையை பரிச்சயம் கொள்வது எளிதானது இல்லைன்னு எனக்கு அப்போ புரிஞ்சுது. மலையை பரிச்சயம் கொள்ள துவங்கிய சில நாளைக்கு பிறகு அதோட ஒவ்வொரு வடிவமாக நான் அறிஞ்சிக்க துவங்கினேன். மலை நம்ம பார்க்கறது மாதிரி ஒரு பாறை வடிவம் மட்டும் இல்லை, அது ஒரு வடிவமற்ற வடிவம். சில நேரங்களில் மலை குனிந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்குதோன்னு மாதிரி இருக்கும். 10 நாளுக்கு பிறகு தைரியத்தை வரவழைச்சிட்டு ஒரு காலையில் சைக்கிளை நிறுத்திட்டு மலையேற துவங்கினேன். பாறைகளுக்கு இடையில ஆடுகள் மேய்ஞ்சிட்டு இருந்தது. உற்சாகத்தோட மேலே ஏறிக்கிட்டே இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்தப்போ திரும்பி பார்த்தேன். என்னோட சைக்கிள் ஒரு சிறிய பூச்சி போல தெரிஞ்சது. மலையோட உச்சிக்கு வந்தப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காற்று கேசத்தை கோதி கலைக்க சுற்றிலும் முதிர்ந்த இலைகள் காற்றில் மிதந்துகிட்டு இருக்கிறது போல காட்சியளித்தது. சின்ன சின்ன கிராமங்களை பார்த்தபடியே இருந்தேன். மலை உச்சின்றது நான் கற்பனை செஞ்சிருந்தது போல இல்லாமல் சமதளமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மரம், பாறை, ஆடு எல்லாம் தரையில் தன் வடிவம் சுருங்கி ஊர்ந்து கொண்டிருந்தது. தலைக்கு மேலே சூரியன் மட்டும் நகர்ந்துட்டு இருந்தது. ஏதாவது கத்தனம் போல இருந்தது. எதை எதையோ கத்தனை. அந்த சத்தம் மலையில் எதிரொலிச்சது, அடங்கியது. வேறு யாராவது இருக்காங்களான்னுட்டு நாங்கள் மரத்தில் ஏறி நின்று பார்த்தேன். யாருமே இல்லை. ஒரே ஒரு பருந்து மட்டும் தொலைவில் வட்டமடிச்சிட்டு இருந்தது. இவ்வளோ பெரிய மலையை விட்டுட்டு ஏன் மனுஷங்க தரையில் இருக்காங்கன்னு எனக்கு கோபமாக வந்துச்சு. மலையின் மீது ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தேன். வெயில் மெல்ல மெல்ல மங்க தொடங்குச்சு. மலைக்கு கீழே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் குரல் காற்றில் சரிந்து வந்துக்கிட்டு இருந்தது. மலைகளை நேசிக்கிறது ஒரு மூர்க்கம்னு எனக்கு தோணுச்சு. அதுவும் மூச்சு திணற செய்யும் ஒரு மூர்க்கம். வீடு திரும்புகிற ஆசையே எனக்கு இல்லாமல் போச்சு. அங்கேயே இருந்தேன். அப்புறம் மதியத்தில் கீழே இறங்கினப்போ ஒரு ஆடு மேய்ப்பவன் கையில் சிறிய டிரான்சிஸ்டரோட நடந்து வந்துட்டு இருந்தான். எத்தனை நாட்கள் தான் அவனும் தனிமையை எதிர்கொள்வான்னு எனக்கு தோணுச்சு. அவன் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, மலை மேலே நின்றுக்கிட்டு நீ தான் கத்துனியா அப்படின்னு கேட்டான். நான் தலையை அசைச்சேன். அவன் உனக்கு மலையை பார்த்தா பயமாக இருக்கா அப்படின்னு கேட்டான். நான் இப்போ இல்லைன்னு சொன்னேன். அவன் மலையும் மனிதர்களை போல தன்னோட வடிவத்தை மாற்றிக்கிட்டே இருக்குது. சில நேரம் மலை மெலிஞ்சிருக்கு, சில நேரம் பருத்திருக்கு, மலை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குன்னா. என்னால் அதை நம்ப முடியல. அவன் தான் 6 வருஷமாக மலையில் ஆடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுட்டு வரதாகவும் மலையை விட தனக்கு மலையோட நிழல் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னான். வீடு திரும்பிய இரவில் நான் குருமலையில் ஏறியதை பற்றியே நினச்சிட்டு இருந்தேன். திடீரென என் அறை ஜன்னலுக்கு வெளியே தெரியும் அந்த மலை மெல்ல தன் கைகளை நீட்டி அறைக்குள்ள வந்துடுச்சு போல எனக்கு தோணுச்சு. என்னை உறக்கத்துலேருந்து எழுப்புறது போலவும் கனவு வந்தது. விழிச்சு பார்த்தப்போ இருளில் மலை தெரியவே இல்லை. அதன் பிந்திய விடுமுறை நாட்கள் அந்த மலையோடு நெருக்க கொள்வதற்காகவே எனக்கு செலவாச்சு. ஒரு நாள் மலையின் அடிவாரத்தில் சைக்கிளை நிறுத்தினப்போ எதிர்பாராத மழை வந்துச்சு. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மலையை நோக்கி ஓடினேன்.
மழை என்னை துரத்தி வந்து முதுகில் தலையில் அடிச்சுது. பாறை இடுக்கொண்டில் ஒண்டிக்கிட்டு மழையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். மழையோட வேகம் அதிகமாகி அங்கே இடி விழுந்தது. பாறைகளில் இடி விழுந்து சத்தம் பெருத்த குரலை எதிரொலிச்சுது. இங்கேருந்து மழை அப்படியே நகர்ந்து பின்னால் போயிட போகுதோ எனக்கு தோணுச்சு. மௌனமாக மழையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். எதிரே இருந்த மரம், நாணல் வெளிகள் எதுவுமே தெரில. சூறை காற்றும் மழையும் ஒன்றை ஒன்று பூட்டிட்டுச்சு. நனைந்த என் உடலில் ஈரம் ஏறிக்கிட்டே இருந்தது. மழை ஓஞ்ச பிறகு சைக்கிளை நோக்கி வந்தேன். புல்வெளியில் சைக்கிள் விழுந்து கிடந்தது. சைக்கிளை எடுத்துக்கிட்டு புறப்படுறப்போ மாலை வெயில் மெல்ல பீறிட்டது. அந்த உருக்கிய மஞ்சள் நிறத்தை மலையை பார்க்குறப்போ ஏற்பட்ட சிலிர்ப்பு உடலின் நரம்புகளை முறுக்கேற்றியது. மலை அப்படியே நடனமாடுவது போல் எனக்கு தோணுச்சு. லேசான ஈரமும் மெல்லிய காற்றும் அதில் படிந்துள்ள மஞ்சள் வெளிச்சமும் கனவுலேருந்து ஒரு காட்சி நழுவி வெளியே விழுந்துட்டது போல இருந்தது. என்னை மறந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த காட்சி நெடுநேரம் வரைக்கும் அப்படியே இருந்தது. மனசில் அந்த மாலை வெயிலின் திரவம் ஓடி நிரம்புச்சு. என் உடல் முழுவதும் அந்த மஞ்சளை நிரப்பிக்கிட்டு வீடு திரும்பி வந்தேன். மலை எப்போதாவது தான் தன்னோட முழு வசீகரத்தை காட்டோன்னு வாங்க. எனக்கு அந்த சந்தர்ப்பம் அன்னைக்கு கூடியது. மலை என்பது மாபெரும் மௌனம் அப்படின்றத நான் கண்டு கொண்டது அந்த நாளில் தான். நன்றி, வணக்கம்.